Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சண்முகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த super flats for sale, stilt car parking, three floors, eight flats உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு டபுள் பெட்ரூம்கள் உள்ளன. எழுநூத்தி எழுபது square feet, two bedroom hall kitchen, all inclusive, forty three point five lakhs. Second ஃப்ளோரும் ஒரு டபுள் பெட்ரூம். தேர்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட், அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. மூன்று பெட்ரூம் வீடு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. லிஃப்ட் ஒர்க்கிங்கில் உள்ளது. ஸ்டில்ட் கார் பார்க்கிங், அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க மெயின் ரோடு மற்றும் பார்க்கிங் மற்றும் பிளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் அம்பத்தூர் ஆன் ரோட்டில் இருக்கின்றோம். சண்முகபுரம் சைன் சன்சைன் அப்பார்ட்மெண்ட் மற்றும் பாரத் பெட்ரோல் பங்க் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, புழல் அம்பத்தூர் ரோடு சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம். Twenty four hours bus route on main ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல், அதுவும் ready to occupy, lift, car parking அனைத்து வசதியிலும் கொண்ட புது அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாடிக்கையாளர்கள், அம்பத்தூர் சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் apartments for sale, ready to occupy. வாடிக்கையாளர்களை பாருங்கள், தொடர்ந்து பஸ்ஸுகள் சென்று கொண்டே இருக்கின்றன. மிக மிக பரபரப்பான ரோடு. வாடிக்கையாளர்களை வாங்க, நமது புதிய அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். அருகில் உள்ள வீடுகள், மிக பிரம்மாண்டமான பங்களா மற்றும் தனி வீடு மற்றும் நமது apartment, ready to occupy apartment.
வாடிக்கையாளர்களே, டோட்டல் ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், அதில் ஸ்டில்ட் கார் பார்க்கிங். மொத்தம் எயிட் ஃப்ளாட்ஸ் உள்ளது. நான்கு பிளாட்டுகள் புக்காகிவிட்டது. மொத்தம் மீதி நான்கு ஃப்ளாட்ஸ்கள் அவைலபிளாக உள்ளது. டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் மூன்று ஃப்ளாட்டுகள் available. Three bedroom hall kitchen ஒரு ஃப்ளாட் அவைலபிளாக உள்ளது. வாடிக்கையாளர் மிக மிக குறைந்த விலை. மெயின் ரோட்டிலிருந்து, அம்பத்தூர் சண்முகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் மட்டுமே இந்த அப்பார்ட்மெண்ட். அனைவருக்கும் three phase power, lift lift அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இரண்டு மூன்று வீடுகள் குடி வந்து விட்டார்கள். உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனடியாக குடி வரலாம். மற்றும் சிசிடி சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது. வாங்க, தனித்தனியாக மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தேர்ட் ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். லிஃப்ட் அருகில் இந்த வீடு. வாடிக்கையாளராக லிஃப்ட் எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் உள்ளது. அது full automatic lift, branded lift போடப்பட்டுள்ளது. தேர்ட் ஃப்ளோரில் இந்த flat three bedroom hall kitchen. வாடிக்கையாளர் main door full teak. Hall பாருங்கள், ஹாலோட சைஸ். வாடிக்கையாளர் ஹால் வித் டைனிங் ஹால் மிகவும் பெரிதாக இருக்கின்றது. Hall with dining hall. இந்த ஃப்ளாட் சைஸ் ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட். கிச்சன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. First bedroom first first bedroom with attach bathroom. வாடிக்கையாளர்களே, இந்த பெட்ரூம் நல்ல பெரிய சைஸாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்து விட்டோம். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்களே மிக மிக குறைந்த விலை. Common rest room, second bedroom.
Second bedroom with balcony. வெளிச்சம் அதிகமாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மூன்றாவது பெட்ரூம் மூன்றாவது பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. மூன்றாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். ஆயிரத்தி நூற்றி இருபது square feet, three bedroom hall kitchen, third floor, road facing flat. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையாக இருக்கின்றது இந்த போர்ஷன். வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி நூற்றி இருபது இருபது square feet, three bedroom hall kitchen, third floor, front view, price all inclusive sixty two lakhs மட்டுமே. அறுபத்தி ரெண்டு லட்சத்தில் மூன்று பெட்ரூம் ஹால் கிச்சன். மிக விரைவாக வந்து அருமையான வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.